மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் ஆரெங்கும் நீர்விட்டு பூரெங்கும் சோரிக்கு ஆரெங்கும் விட்டு பூரெங்கும் சோரிக்கு பாறைங்கும் நலம் வரம் வேண்டுமே பாரெங்கும் நலம் காண வர வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே உலகங்கள் உன் அரசாங்கமே ஒன்று நீ செய்யும் அதிகாரமே உந்தன் அதிகாரமே